அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல கவிதை புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம என்ன புத்தகம் பார்க்க போறோம் அப்படின்னா, இரா.மீனாட்சி அவர்களுடைய கொடிவிளக்கு அப்படிங்கிற புத்தகத்தை தான் பார்க்க போறோம். நம்ம முன்னுரையில இருந்தே ஒவ்வொரு வரியா பார்க்க போறோம். ஒரு புத்தகத்தை எடுத்து வச்சுட்டு உள்ள இருக்க 4-5 கவிதைகளை மட்டும் சொல்றதுல மொத்த புத்தகமுமே நான் சொல்ல போறேன். ரொம்ப அருமையான புத்தகம். முதல்ல நம்ம முன்னுரையை பார்க்கலாம். அது அவங்களே எழுதுனது. பிறை நிலா சூடிடும் வீடு அப்படிங்கிறத ஒரு தலைப்புல எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்கன்னு பார்க்கலாம். கவிதை என்பது உள்ளாற்றலின் ஓர் உன்னத வெளிப்பாடு. ஏனைய கவின் கலைகளை உள்ளடக்கி கொண்டு எக்காலத்திலிருக்கும் வெளியிலும் நிறைந்திருக்கும் ஓர் ஒளித்திரள். மின்னாற்றலை ஏற்றிருக்கும் அரு உருவமானதோர் ஒளியலை. இன்று எழுதப்படும் ஒரு கவிதையின் விதை பல கோடி ஆண்டுகள் முந்தைய பரணிச் செடியின் ஒரு செல் புள்ளியாக கூட இருக்கலாம். இதோ இந்த வினாடி அது தனது வேர்முகம் காட்டியிருக்கலாம். நாளை எனும் மறுகாலத்திலிருந்தும் மரபணுக்கூறாக வந்து இறங்கலாம். இப்படி எல்லையற்ற இந்த விண்ணையும் மண்ணையும் இணைக்கிற அல்லது கடக்கிற நிரந்தர உடுக்கள் ஒரு மொழி சத்தத்தினுள் உணர்வலையாக இறங்கி தம்மை ஓர் ஒழுங்கமைதிக்குள் இருத்தி வரி வடிவமாக வந்து அமர்கின்றன. கவிதைக்கு ஒரு அழகான ஒரு முன்னுரை கொடுத்திருக்காங்க. அடுத்து என்ன சொல்றாங்க கேளுங்க. நான் கவிதை, நீ எழுது என்று தேர்ந்த மனிதரை கருவியாக கொண்டு அவர்களை கவிஞர்களாக்கி விடுகிற கவிதையின் இயல்பினை நான் நன்றாக உணர்ந்திருக்கிறேன். கவிதைக்கு ஒரு இயல்பு இருக்காம். எல்லாராலையும் கவிதை எழுத முடியும். ஆனா கவிதையை கவிதையா எழுதுறணும்னா கவிதை நம்மளை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. நான் கவிதை, நீ எழுது என்று தேர்ந்த மனிதரை கருவியாக கொண்டு, என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த கவிதை வந்து குறிப்பிட்ட ஆட்களை வந்து தேர்ந்தெடுக்குதான். நான் கவிதை, நீ என்னை வந்து எழுது அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்த மனிதரை கருவியாக கொண்டு அவர்களை கவிஞர்களாக்கி விடுகிற கவிதையின் இயல்பினை நான் நன்றாக உணர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சென்ற காலத்தின் அணுத்துகள் இன்றைய காலத்தின் மேக படலத்தை அணிந்திருந்தாலும் அது வருங்கால உருமாற்றத்தை எதிர்நோக்கியே பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுள் வீற்றிருக்கும் மையப்பொருள் நிரந்தரமானது, அழிவற்றது. உயிரிகளின் இசை இயக்கம் சிற்றிர்களிடமும் பேருயிர்களிடமும் புது புது பொலிவுகளை கிளர்ந்தெழ செய்து தன்னை விதைத்து கொண்டே செல்கிறது. மனிதர்கள் நாம் நமது மொழியில் கவிதைகளாக வரித்துக் கொள்கிறோம். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கவிதை அப்படிங்கிறது உயிரினுடைய ஒரு இசை இயக்கம் தான். அது சின்ன உயிர்கிட்டையும் இருக்கு அந்த இயக்கம், பேருயிர்களிடமும் இருக்கு. மனிதர்களால மட்டும்தான் அதை கவிதையா வடித்தெடுக்க முடியுது அப்படின்னு சொல்றாங்க. கவிதைகளை நாம் எழுதுகிறோம் என்பதாக ஒரு வெளித்தோற்றம் கிடைத்தாலும் கவிதை நம்மை தேர்ந்தெடுத்து கொண்டு நம் கரம் பற்றி எழுத வைக்கிறது. இக்கவிதா சக்தி ஒரு நற்றாய், நல்லாசிரியர், உயிர் தோழன், உற்ற துணை, அற்புத மடிக்குழந்தை என்பதாக ஒவ்வொரு முறையும் நாம் உணர்கிறோம்.
இந்த கவிதை சக்தி, அதாவது கவிதை எழுதுகிற அந்த பலம் கிடைக்கப்பட்டவங்க அந்த கவிதையை எப்படி பார்ப்பாங்களாம், ஒரு நல்ல தாயாகவும் நல்ல ஆசிரியராகவும் உயிர் தோழனாகவும் உற்ற துணையாகவும் ஒரு மடிக்குழந்தையாகவும் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு நினைவு தெரிந்த நாளாய் பேசி கொண்டிருக்கிறேன், பிறகு எழுதி கொண்டிருக்கிறேன். தமிழ் மொழி பதிவுகள் கொண்ட இலக்கிய உலகத்தில் எனது முதல் கவிதை நூல் நெருஞ்சி 1970இல் வெளியாயிற்று. அப்போ இரா.மீனாட்சி அவர்களுடைய முதல் கவிதை நூல் நெருஞ்சி 1970ஆம் ஆண்டு வெளியாயிற்று. இதை குறித்து கொள்ளுங்கள். ஏறத்தாழ 45 ஆண்டுகளாக தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறேன். எழுத்து, கண்ணதாசன், கணையாழி, தீபம், நாணல், அன்னம், கவி, ஓம் சக்தி, அமுத சுரபி, தொடரும் போன்ற தமிழகத்தின் சிறந்த இலக்கிய இதழ்களிலும் மற்றும் சில சிறு பத்திரிகைகளிலும் சிறப்பு மலர்களிலும் எனது கவிதைகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளன. ஆரோவில் கிராம செய்தி மடல் எனக்கு வாய்த்துள்ள மற்றொரு எளிய எழுத்து வாகினி. அப்போ இவங்க வந்து தன்னுடைய முதல் படைப்பை சொல்றாங்க. என்னென்ன இதழ்களில் நம்ம எழுதியிருக்கோம், அவங்க எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. நெருஞ்சியை தொடர்ந்து சுடுபூக்கள், தீபாவளி பகல், மறுபயணம், மீனாட்சி கவிதைகள், வாசனை புல், உதய நகரிலிருந்து எனும் ஏனைய கவிதை தொகுப்புகள் வெளியிடப்பட்டன. அப்போ இரா.மீனாட்சி அவர்கள் வந்து வேற என்னென்ன கவிதை தொகுப்புகள் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா சுடுபூக்கள், தீபாவளி பகல், மறுபயணம், மீனாட்சி கவிதைகள், வாசனை புல், உதய நகரில் இருந்து இந்த மாதிரி சில கவிதை தொகுப்புகளும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. இக்கவிதைகள் வாயிலாக உடல் சார்ந்த துன்பங்கள், இன்பங்கள், மனம் சார்ந்த வீழ்ச்சிகள், எழுச்சிகள், சமூகம் சார்ந்த ஏற்புகள், தகர்ப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. இவற்றிற்கும் அப்பால் நான் எனும் என் உள்முக தரிசனத்தில் தணல் தகிக்காத நெருப்பினுள் இலையாகவும், அக்கினி குழம்பில் அலர்ந்தெழும் மலராகவும், சந்தன ஓடையின் இரு கரை ஓரத்தில் செழிக்கும் வைர பொன்னானலாகவும் வளர்ந்து வருகிறேன். இது அவங்கள பத்தி அவங்க கொடுத்திருக்க ஒரு கருத்து. அடுத்து என்ன சொல்றாங்க கேளுங்க. எல்லா கணங்களும் தரும் அனுபவங்களை அப்படி அப்படியே தாளோற்றி தரும் பக்குவம் எம் விரல்களுக்கு இன்னமும் வந்துவிடவில்லை. இயல்பாக வந்தமையும் சொல் அடுக்குகளை இயன்றவரை நம் தமிழில் இயற்றிருக்கிறேன். நேற்று, இன்று, நாளை தளங்களிலிருந்து பயணப்பட்டிருக்கும் சந்த மொழிகள் இந்த ஆண்டில் இப்படியாக கொடிவிளக்கு தொகுப்பில் அச்சிடப்பட்டிருக்கு. என்ன சொல்றாங்க? நேற்று, இன்று, நாளை தளங்களிலிருந்து பயணப்பட்டிருக்கும் சந்த மொழிகள் தான் இந்த கொடிவிளக்கு அப்படிங்கிற தலைப்பாக வந்து அச்சிடப்பட்டிருக்கான். அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நேற்று, இன்று, நாளை இந்த மூன்று காலத்திலும் அவங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை வைத்து தான் இந்த கொடிவிளக்கு அப்படிங்கிற ஒரு நூலை கொண்டு வராங்க. அது சந்த நயத்தோடு இருக்கும்னு வேற சொல்லியிருக்காங்க. சந்த மொழிகள் இந்த ஆண்டில் இப்படியாக கொடிவிளக்கு தொகுப்பில் அச்சிடப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்றாங்க பார்ப்போம். ஆக வாழ்ந்து வரும் வாழ்க்கையில் நேற்று என்பது யாவருக்குமே முக்கியமானது. இன்று என்பது சீராக நடந்தேறி கொண்டிருக்கிறது எனில் நேற்று எனும் அனுபவ சாலைகளும் அவற்றுள் வேர்பிடித்து நின்றிருந்த கைகாட்டி மரங்களும் மறக்க இயலாதவை அல்லவா?
அவரவர் சரித்திரம் நேற்றிலிருந்தே செதுக்கப்படுகிறது. வருங்காலம் என்னும் நாளைய நாளை நோக்கி ஒவ்வொரு அடியையும் முன்னெடுத்து வைக்கும்போது இன்றைய நாள் நம்பிக்கை நீர் ஊற்றுகிறது. நமக்கு ஏற்படும் நன்மை தீமைகளை அனுபவித்த பின் அவற்றை சமமாக பாவித்தபடி நிறைய பேர் கதை சொல்லிகளாக இருக்கிறார்கள். அவர்களுக்குள்ளும் கவிதை கதைகளாக பொங்கலிடுகிறது. அடிப்படையில் நான் ஒரு சமூக பணித்துறை பேராசிரியர், மனவளக்கலை வழிகாட்டி. எனவே நிறைய மனங்களின் ஓசைகள் என்னை வந்து சேர்கின்றன. அப்ப இவங்க என்னவா இருக்கிறாங்க அப்படின்னா சமூக பணித்துறையில பேராசிரியரா இருக்கிறாங்க, மனவளக்கலை வழிகாட்டியாகவும் இருக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க பார்ப்போம். இன்றிரவு நான் உறங்கவே இல்லை. கூடலூர் பாண்டியின் பறை அதிர்வும் நாகர்கோவில் செல்வியின் கரக ஒயிலும் கலை மாமணி சங்கர பாண்டியனாரின் 86 வயது காவடி ஆட்டமும் என்னோடு ஐக்கியமாகிவிட்டன. அதாவது இதை எழுதுற அன்னைக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனநிலையை சொல்றாங்க. இந்த மரபு சந்தங்கள் எனது மானச மரத்தில் கிளிகளாக பேசிக்கொண்டே இருக்கின்றன. முன்னொரு நாளில் இப்படி தடம் பதித்த மதுரை மாநகர சத்தங்களும் வாசனைகளும் வண்ணங்களும் நேற்று போல் இருக்கிறது என்ற பகுதியில் இந்த கொடி விளக்கில் ஏற்றப்பட்டுள்ளன. இதை கூட இந்த கொடி விளக்குல சொல்லியிருக்காங்க. மதுரை மகளாகவும் அறியப்படும் என் ஒருமுக வாழ்க்கையில் பன்முக எழினிகள் என்னை சுற்றிலும் எத்தனையோ திரைகளாக ஏற்றி இறக்கப்பட்டுள்ளன. அத்திரைகள் காட்டும் சித்திர முகங்களாக சில பெண் குழந்தைகள், தோழிகள், என்னை பாதித்த அன்னையர் பலருள் ஒரு சிலர் அவள், அவள்கள், அவர்கள் எனும் பகுதிக்குள் கொடி விளக்கேந்தி வந்து செல்கிறார்கள். இவர்களை நான் மட்டுமின்றி மற்றும் பலரும் அறிந்திருக்கக்கூடும். அவர்களுடன் எனக்குண்டான நெருக்கம் இத்தனை காலமாக பாறைக்கடியில் உறைந்திருந்த முளை விதைகளைப் போல இருந்திருக்கின்றது. இப்போது எழுதிக்கொள் என்று விரைந்து வந்திருக்கிறது. இவர்கள் இல்லாமல் நான் எங்கே வளர்ந்திருக்க போகிறேன்? அதாவது இவங்களுடைய கவிதை படைப்புல வரக்கூடிய நபர்கள் எல்லாமே நம்மளோடவும் இருக்கிறாங்க, எல்லாரோடையும் இருக்கிறாங்க. இந்த பெண்கள் எல்லாம் அவள், அவள்கள், அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அதனால இவங்களாலதான் இவங்க வளர்ந்து வந்திருக்காங்க. அதனால இவங்களுடைய கவிதைகள்ல அவள் தான் இருக்கிறாள், அவர்கள் தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க கேளுங்க. இவர்கள் இல்லாமல் நான் எங்கே வளர்ந்திருக்க போகிறேன்? நல்ல காலம் இப்போதாவது என்னுடைய வெளிச்ச எல்லைக்குள் வந்து புதிதாக்கி கொண்டு புத்தகமாக இருக்கிறார்கள். நன்றி கூறுகிறேன். இதுவரை எழுதப்பட்டுள்ள சில நூறு கவிதைகளுள் தொடர்ந்து பளிச்சிடுவது அன்பான மனித உறவுகளும் இயற்கை சார்ந்த அனுபவங்களுமே. அப்ப இவங்க கவிதையில என்ன எழுதியிருக்காங்க இது வரைக்கும் அப்படிங்கறத இவங்களே சொல்லிட்டாங்க. மனித உறவுகளும் இயற்கை சார்ந்த அனுபவங்களை தான் எழுதியிருக்காங்களாம்.
இயற்கையோடு இணைந்த வாழ்வில் தன்னை மேலும் கண்டறியும் தேடல்களை இன்றும் தொடர்கின்றன. இயற்கையை பாராட்டி போற்றும் அன்புள்ள மக்களுடன் நெடிது வாழும் சூழல் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக எனக்கு வாய்த்துள்ளது. இது ஒரு பெரும் பேறு. நகரிய பரபரப்புகளை விட்டு விலகி பனை மரங்களும் நொச்சி புதர்களும் வேனில் கொன்றை பூச்சரங்களும் வேம்பூ தாரைகளும் எப்போதும் புங்கமர நிழல் பரப்பும் செம்மண் வரப்புகளும் மழைநாள் புல்லும் பச்சிலை மூலிகைகளும் கூழாங்கல் பாதைகளும் அனைத்திற்கும் கனவு பூமியில் பனிக்களம் அமைந்து விட்டது எங்களுக்கு கிடைத்த தேவ வரம். அவங்க ஒர்க் பண்ண இடத்துல அவங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு சூழல் வந்து அமைந்திருக்கு. அதனால அவங்களுடைய படைப்புகள்ல இயற்கை சார்ந்த படைப்புகள் அதிகம் வந்திருக்குன்னு அவங்களே சொல்றாங்க. காக்கை குருவிகளோடு அணில் கீரி பிள்ளைகளோடும் வாழ்ந்து வருகிறோம் என்பதால் பிரபஞ்ச உணர்வு எங்கள் குழந்தைகளிடமும் கூடுதலாக உள்ளது. நந்தவனத்தை சுற்றி காலை சூரியனுடன் உலாவ சென்று விட்டு திரும்பும்போது செங்காவி ஓடுவேய்ந்த நம் வீட்டு கூரையை தொட்டிழுக்கும் பிறை நிலா வீட்டையே தவசியாக காட்டும்போது அந்த ஒப்பற்ற ஓவியத்தை எப்படி எழுதாமல் இருக்க முடியும்? எனது புற பயணங்களும் என்னை நெடுந்தொலைவுக்கு இட்டு செல்கின்றன. மணிமேகலா தெய்வம் போல கப்பல்களும் விமானங்களும் வேக ரயில்களும் எல்லைகள் கடந்து பல நாடுகளுக்கு என்னை அழைத்து போகும் அப்பயணங்களில் மனித இன மொழி தெரியாத ஊர்களிலும் பறவைகள், பசுக்கள், வண்ணத்து பூச்சிகள், ஓவிய மீன்கள், பச்சை புல்வெளிகள், வானவில் நிறங்கள் நம்முடன் பேசுகின்றன. அம்மொழிகள் தரும் உணர்வலைகளுக்கு எல்லை ஏது? அப்படி ஒரு பயணத்தின் போது பிரான்ஸ் தேசத்தில் என்னுடன் பேசிய வெண்கல கொடி விளக்கு நேர்ந்து கொண்ட விண்ணப்பத்தை இந்நூலில் பதிவு செய்திருக்கிறேன். அதன் பெயராலேயே இக்கவிதை தொகுப்பு அறியப்படுகிறது என்பதை பொழிந்து கொள்கிறது எனது எழுதுகோள். அப்போ இந்த கொடி விளக்கு அப்படிங்கிற பெயரே வந்து எங்கேருந்து எடுத்துட்டு வராங்கன்னா, இவங்க பிரான்ஸ் தேசத்துக்கு ஒருக்கா போயிருக்காங்க. அங்கே ஒரு வெண்கல கொடி விளக்கு இருக்கு. அது அவங்க கிட்ட கொடுத்த ஒரு விண்ணப்பத்தை தான் இந்த நூலில் பதிவு செய்திருக்கிறதா கூறுறாங்க. எந்த மனிதருள்ளும் எந்த காலத்திலும் எந்த வயதிலும் உயிர்களிடையே அன்பும் காதலும் நட்பும் நிரம்பி ததும்பி இருக்கின்றன. அவை என்னுள் கலந்து சிலிர்ப்புடன் மொழியானவை. எந்தையும் தாயும் பகுதியில் தொகுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பகுதியிலும் என்னென்ன தொகுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. பொதுவாக எது கவிதை என்பதும் இவற்றுள் எது எனக்கு மட்டுமே சொந்தமான கவிதை என்பதும் விளங்கி கொள்ள இயலாது போகிறது. எப்போதும் அடுத்த உயரத்திற்கு கவிதையை உயர்த்தி எடுத்து செல்லும் உந்துதலே கவிதையின் 4ஆம் எழுத்து வரிசைக்குள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அனுபவம் ஒரு வலியும் சுகமும் இணைந்த கலவை. வடித்தெடுக்கும் கவிதை சிலைகளினூடே இந்த கொடிவிளக்கு தொகுப்பு ஒரு சுயம்பு. அவங்க இதை வந்து சுயம்புன்னு சொல்றாங்க. அதாவது இயற்கையாகவே அவங்களுக்குள்ள இருந்து வெளி வந்தது. அது அவங்க கஷ்டப்பட்டு செய்யணும்னு செய்யலையாம்.
மிகுந்த நேயத்துடன் வாசிப்பு அனுபவத்திற்கு இந்நூலை அச்சிட்டு ஆக்கியோரின் சார்பிலும் உங்களை வரவேற்கிறேன். இந்த நூலுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி அவங்க இவ்வளோ சொல்லி வரவேற்கிறாங்க. இந்த மாதிரி வரவேற்புரை, ஒரு முன்னுரையெல்லாம் படிக்கணும் நம்ம. ஏன் அப்படின்னா அதுலதான் ஆசிரியருடைய மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்களை நம்மளோட பேசக்கூடிய ஒரு பகுதியா இருக்கும். நமக்கு அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத தெரிவிக்கக்கூடிய ஒரு அறிமுகமா இருக்கணும். கண்டிப்பா நீங்களும் இதை படிங்க. ரொம்பவே அழகான ஒரு நூல், அற்புதமான நூல். தொடர்ந்து இந்த நூலுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு, அவங்க என்னெல்லாம் சொல்றாங்க, அவங்க கவிதை மொழி எப்படி இருக்கு, அது நம்மளை எப்படி கட்டி இழுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.